வணக்கம். உலகத்திலேயே அதிகமான மக்கள் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிருக்காங்க. அந்த வரிசையில முதலிடத்துல இருப்பது இந்தியர்கள் தான். குறிப்பா அமெரிக்கா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் பல நாடுகள்ல அதிகமான மக்கள் புலம்பெயர்ந்த இந்தியர்களா தான் இருக்காங்க. சமீபத்துல ஐக்கிய நாடுகளின் பொருளாதார மற்றும் சமூக விவகாரத்துறை இந்த கணக்கெடுப்பை நடத்தியிருக்காங்க. இதுல இருநூத்தி எண்பத்தி ஒரு மில்லியன் மக்கள் சர்வதேச அளவுல புலம்பெயர்ந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது உலக மக்கள் தொகையில தோராயமா மூணு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கு. இது ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து ரெண்டு புள்ளி எட்டு சதவீதத்திலிருந்து அதிகமாகும். இந்தியர்கள் எந்தெந்த நாடுகள்ல அதிகமாக வசிக்கிறாங்கன்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். இதுல முதலிடத்தில் இருப்பது அமெரிக்கா. ஐநா உலக இடப்பெயர்வு அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி உலக அளவுல மொத்த வெளிநாட்டு இந்தியர்களின் எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா முப்பத்தி ஐந்து புள்ளி நாற்பத்தி ரெண்டு மில்லியன் ஆகும். இதுல கிட்டத்தட்ட பத்தொன்பது புள்ளி ஐம்பத்தி ஏழு மில்லியன் மக்கள் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. அமெரிக்கா தான் இந்தியர்கள் அதிகளவு வசிக்கும் இடமாக இருக்கு. இங்க சுமார் ஐந்து புள்ளி நாலு மில்லியன் மக்கள் வசிக்கிறாங்க. இது நாட்டின் மொத்த மக்கள் தொகையான முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து மில்லியனில் தோராயமாக ஒன்னு புள்ளி ஆறு சதவீதமாக இருக்கு. இதுல கலிபோர்னியாவின் சிலிக்கான், நியூ ஜெர்சி, டெக்சாஸ் மாநில ஹூஸ்டன் மற்றும் சிகாகோ போன்ற நகரங்கள்ல அதிகளவு இந்தியர்கள் வசித்து வர்றாங்க. இதுல முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லயே அமெரிக்கால ஹிந்துக்களுக்குன்னு கோயில்கள் கட்ட ஆரம்பிச்சாங்க. இப்போ அமெரிக்கால ஒன்னு ரெண்டு இல்ல நூறுக்கும் மேற்பட்ட கோயில்கள் அங்க இருக்கு. அந்த அளவுக்கு இந்தியர்கள் அதிகமாக இருக்காங்க. அமெரிக்காவில் சுகாதாரம், கல்வி, வாழ்க்கை முறை மற்றும் வேலை வாய்ப்புகள் ஆகியவற்றில் உலகத்தரம் வாய்ந்த வசதிகள் இருப்பதால் பலரை ஈர்க்கும் நாடாக உள்ளது. அடுத்ததா உலகளவில் இந்தியர்கள் அதிகம் வசிக்கும் நாடுகள்ல ஐக்கிய அரபு அமீரகம் இரண்டாவது இடத்துல இருக்கு. இங்க மூணு புள்ளி ஆறு மில்லியன் இந்தியர்கள் இருக்காங்க. இது இந்த நாட்டின் மக்கள் தொகையில மூணில் ஒரு பங்காகும். இங்கு குடியேறும் இந்தியர்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருது. குறிப்பா கட்டுமானம், சுகாதாரம், வணிகம் மற்றும் சேவை துறைகள்ல இந்தியர்கள் பெரிய அளவில் பணியாற்றி அமீரகத்தின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்து வர்றாங்க. இந்த பட்டியல்ல malaysia மூணாவது இடத்துல இருக்கு. ரெண்டு புள்ளி ஒன்பது மில்லியன் இந்தியர்களுடன் தென்கிழக்கு ஆசியாவில் இரண்டாவது பெரிய இந்திய புலம்பெயர்ந்தோர் கொண்ட நாடாக இந்த நாடு உள்ளது. மலேசியாவின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில இந்தியர்கள் ஒன்பது சதவீதமாக இருக்காங்க. இவங்கள பெரும்பாலானோர் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல சர்க்கரை மற்றும் ரப்பர் தோட்டங்கள்ல பணியாற்ற ஆங்கிலேயர்களால் கொண்டு வரப்பட்டவங்க தான்.
இங்க தமிழர்கள், மலையாளிகள், பஞ்சாபிகள் மற்றும் வங்காளிகள் பெரும்பான்மையாக இருக்காங்க. வணிகம், கல்வி, அரசியல் மற்றும் சமூக துறைகள்ல இந்திய புலம்பெயர்ந்தோர் முக்கிய பங்காற்றி மலேசியாவின் வளர்ச்சிக்கு தங்களது பங்களிப்பை வழங்கி வர்றாங்க. அடுத்ததாக நான்காவது இடத்தில் இருப்பது கனடா. வாழ்க்கை தரம் மற்றும் சிறந்த தொழில் கல்வி வாய்ப்புகளை நாடி இந்தியர்கள் பெருமளவில் கனடாவை தேர்ந்தெடுத்து குடியேறி வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு, அதாவது இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகு பார்த்தோம்னா இந்தியாவிற்கும் மேற்கத்திய உலகிற்கும் இடையில ஒரு பாலமாக செயல்பட்டது கனடா. இதனாலேயே இரு நாடுகளுக்கும், அதாவது இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் ஒரு நல்ல உறவு முறை ஏற்பட்டது. கனடாவில் ரெண்டு புள்ளி எட்டு மில்லியன் இந்தியர்கள் இருக்காங்க. பிரிட்டிஷ் கொலம்பியா மற்றும் ஒண்டாரியோ போன்ற மாகாணங்கள்ல இந்தியர்கள் கணிசமாக வசித்து வர்றாங்க. இந்திய கனடியர்கள் நாடாளுமன்றத்திலும் பொது சேவையிலும் முக்கிய பதவிகளை வகிக்கிறாங்க. இது கனடாவில் இந்தியர்கள் மிகவும் செல்வாக்கு மிக்கவர்களாகவும் அதே நேரம் வேகமாக வளர்ந்து வரும் சமூகங்களில் ஒன்றாகவும் பார்க்கப்படுது. அடுத்ததா சவுதி அரேபியா ஐந்தாவது இடத்தில் உள்ளது. சவுதி அரேபியாவில் ரெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் இந்தியர்கள் இருக்காங்க. இங்குள்ள இந்தியர்கள் கட்டுமானம், சுகாதாரம் மற்றும் சில்லறை விற்பனை போன்ற முக்கிய துறைகள்ல முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல சவுதி அரேபியா தனது எண்ணெய் துறையை அதிவேகமாக வளப்படுத்த தொடங்கியது. அப்போ அவங்களுக்கு நிறைய தொழிலாளர்கள் தேவைப்பட்டாங்க. அந்த நேரத்துல இந்தியர்கள் நிறைய பேர் சவுதி அரேபியாவுக்கு போனாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு படி இந்த எண்ணிக்கை ரெண்டு லட்சமாக உயர்ந்திருக்கு. அது மட்டும் இல்ல, மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்பட்ட இந்திய நிறுவனங்கள் இப்ப அங்க செயல்படுது. சவுதி அரேபியா இந்த பட்டியல்ல ஐந்தாவது இடத்துல இருக்கு. அடுத்ததாக மியான்மர். மியான்மர் என இன்னைக்கு சொல்லப்படும் பர்மாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடம் பழமையானதுன்னே சொல்லலாம். முக்கியமா பர்மாவுக்கும் தமிழகத்துக்கும் இடையிலான உறவு சங்கிலி பல நூற்றாண்டுகளாக இருந்து வருது. சங்க தமிழனும் பிற்கால சோழர்களும் தடம் பதித்த மண் தான் பர்மா. ஆங்கிலேயர்களின் ஆட்சியில் இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்த மியான்மருக்கு நிறைய இந்தியர்கள் தொழிலாளர்களாகவும் போனாங்க. அதே நேரம் நிறைய பேர் அங்க வேலை பார்க்கறதுக்காக விருப்பப்பட்டும் போனாங்க. இன்னைக்கு அந்த நாட்டுல வர்த்தகம், உற்பத்தி, நிதி மற்றும் சேவை துறைகள்ல இந்தியர்கள் சிறப்பான பங்களிப்பை வழங்கி வர்றாங்க. அதே நேரம் மியான்மரின் பொருளாதார வளர்ச்சியில் இந்தியர்கள் குறிப்பிடத்தக்க சக்தியாக இருக்காங்க. மியான்மர்ல ரெண்டு மில்லியன் இந்தியர்கள் இருக்காங்க. பொதுப்பணி மற்றும் தோட்டங்களுக்கு இந்தியாவிலிருந்து பெரிய அளவிலான தொழிலாளர் குடியேற்றத்தை பிரிட்டிஷ் அரசு ஊக்குவித்தது. காலனித்துவ பர்மாவில் உள்கட்டமைப்பு, வர்த்தகம், வங்கிகள் மற்றும் நிர்வாகத்தின் வளர்ச்சியில் இந்தியர்கள் முக்கிய பங்கு வகித்தனர். மண்டேலா மற்றும் யாங்கோன் போன்ற நகரங்களில் கணிசமான இந்தியர்கள் வசித்து வர்றாங்க. அடுத்ததாக இங்கிலாந்து. இங்க ஒன்னு புள்ளி ஒன்பது மில்லியன் இந்தியர்கள் இருக்காங்க. முதலில் காலனித்துவ தொடர்புகளாலும் பின்னர் இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் ஏற்பட்ட தொழிலாளர் பற்றாக்குறையாலும் இங்கிலாந்திற்கு இந்தியர்கள் குடியேறியிருக்காங்க.
இன்னைக்கு மருத்துவம், கல்வித்துறை, தொழில்நுட்பம் மற்றும் தொழில்துறை வரை முக்கிய இருப்பை கொண்டுள்ள இங்கிலாந்தில் இந்தியர்களின் செல்வாக்கு அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையிலும் பரவியுள்ளது. மூத்த அரசாங்க பதவிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கணிசமான தொழில் முனைவோர் இருப்பு ஆகியவற்றின் மூலம் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்காவில் ஒன்னு புள்ளி ஏழு மில்லியன் இந்தியர்கள் இருக்காங்க. இவங்கள பெரும்பாலானோர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாம் ஆண்டு தொடங்கி நேட்டாலில் கரும்பு தோட்டங்களில் வேலை செய்ய அழைத்து வரப்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்களின் சந்ததியர்களா இருக்காங்க. நிறவெறி எதிர்ப்பு இயக்கத்தில் தீவிரமாக பங்கேற்று தென்னாப்பிரிக்காவின் ஜனநாயக மாற்றத்தை வடிவமைக்க உதவியுள்ளனர். வணிகம், சட்டம் மற்றும் பொது சேவை உள்ளிட்ட பல்வேறு துறைகள்ல செல்வாக்குடன் இங்க இந்தியர்கள் இருக்காங்க. அடுத்ததாக மொரீசியஸ். ஆப்பிரிக்கா கண்டத்திற்கு தென்கிழக்கு கடலோர பகுதியில் இருக்கும் ஒரு தீவு நாடு தான் மொரீசியஸ். ஆயிரத்தி எண்ணூத்தி பத்தாம் ஆண்டுல பிரிட்டிஷ்காரர்கள் மொரீசியஸில் வேலை செய்வதற்காக தமிழ்நாடு, பீகார், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட நாடுகள்ல இருந்து மக்களை அழைச்சு வந்திருக்காங்க. ஆனா அவர்களை இந்தியாவுக்கு மீண்டும் திருப்பி அனுப்பாததால அவங்க அங்கேயே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, மொரீசியஸ் நாட்டின் பணத்துல தமிழ் எழுத்துக்கள் மட்டும் இல்லாம தமிழ் எண்களும் பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு அங்க தமிழ் ஆழமாக வேரூன்றியுள்ளது. மொரீசியஸில் வாழும் மக்கள்ல சுமார் எழுபது சதவீதம் பேர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. குறிப்பா போர்ட் லூயிஸ், குவாட்ரே போன்ஸ் மற்றும் கியூரேபை போன்ற முக்கிய நகரங்கள்ல இந்தியர்கள் தான் அதிக அளவுல வசிக்கிறாங்க. அங்க இன்னைக்கு வரை இந்தியர்களின் பாரம்பரியம், மொழி, இசை, சமையல் மற்றும் திருவிழாக்கள் உள்ளிட்ட கலாச்சார நிகழ்வுகள் பரவலாக காணப்படுது. கடைசியாக சிங்கப்பூர். சிங்கப்பூர் இந்தியர்கள் நாட்டின் மூன்றாவது பெரிய இனக்குழுவாக இருக்காங்க. சுமார் ஒன்பது சதவீதம் மக்கள் தொகை இங்க இந்தியர்களா இருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூறுகள்ல பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டிலிருந்து தொழிலாளர்களாக அழைத்து வரப்பட்டோரின் வழித்தோன்றல்களே சிங்கப்பூர் தமிழர்களா இருக்காங்க. சிங்கப்பூரின் கல்வி, அரசியல் மற்றும் பொருளாதாரம் போன்ற துறைகள்ல இந்தியர்கள் குறிப்பிடத்தக்க பங்கை செய்து வர்றாங்க. மேலும் இலங்கை, ஆஸ்திரேலியா மற்றும் சிங்கப்பூர் போன்ற ஆசிய பசிபிக் நாடுகளும் பொருளாதார மற்றும் கல்வி வாய்ப்புகளால் உந்தப்பட்டு அதிக எண்ணிக்கையிலான இந்திய மக்களை கொண்டுள்ளது.